Hi dear students, welcome you back. So நம்ம போன கிளாஸில், ப்ரீவியஸ் கிளாஸில் நம்ம பங்கு மாற்றகத்தினுடைய பணிகள் பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பங்கு மாற்றகத்தினுடைய இயல்புகள் பார்க்க போகிறோம். அதாவது இப்போது வந்து நம்ம ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது, ஒவ்வொரு இயல்பு இருக்குது, குணாதிசயங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். அதே போல் நம்மளுடைய பங்கு மாற்றகத்திற்கும் என்னது சில குணாதிசயங்கள் இருக்குது, சில இயல்புகள், இயல்பாகவே இது இது இந்த வேலைகள் ஃபுல்லாகவே செஞ்சுட்டு வருது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலி வந்து ஒரு ஃபைவ் மார்க். ஸோ நமக்கு மொத்தம் பத்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஆறு பாயிண்ட்ஸ் வந்து என்ன பண்ணிக்கிறீங்க, படிச்சுக்கிறீங்க. எக்ஸாமில் வந்து நீங்கள் அஞ்சு பாயிண்ட்ஸ் எழுதுறீங்க அப்படின்னு சொன்னால் இனஃப். ஸோ நம்ம இதை என்ன பண்ணலாம், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இதை எளிதாக வந்து சொல்கிறதுக்காக நம்ம வந்து பங்கு மாற்றம்னா என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் பார்த்த வகையில் அது என்னென்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத வச்சு இதனுடைய இயல்பை வந்து நம்மளால் கணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் பங்கு மாற்றகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது, இங்கே என்ன பண்ணுவாங்க, செக்யூரிட்டிஸ், அதாவது பத்திரங்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு இடம். ஸோ நார்மலாக நம்ம காய்கறிகள் வாங்கி விற்கக்கூடிய இடத்தை நம்ம என்ன சொல்கிறோம், காய்கறி சந்தை அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்போ பங்கு பங்குகளை பத்திரங்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு இடத்தை என்ன சொல்கிறோம், நம்ம நிதிச்சந்தை அப்படிங்கிறதா சொல்கிறோம். அப்போ இது என்னது, ஒரு சந்தை. மொத்தத்தில் இது என்னது, ஒரு சந்தை. இந்த பங்கு மாற்றகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்கனவே வெளியிடப்பட்ட பத்திரங்களை தான் என்ன பண்ணுவான், விற்பனை செய்வானே தவிர புதித புதிதாக ஒரு நிறுவனம் வெளியிடக்கூடிய பத்திரங்களை இல்லை. அப்ப இவன் என்ன பண்றான், ஏற்கனவே வெளியிடப்பட்டதை மறு விற்பனை தான் செய்யறான். அதனால இவன் ஒரு இரண்டாம் நிலை சந்தையாக செயல்பட்டுட்டு வர்றான் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த பங்கு மாற்றகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னைக்காவது அவனே ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்குறான் விற்கிறானா, என்ன பண்றான் இவன் ஜஸ்ட் வந்து வாங்கி விற்கிறதுக்கு தேவையான ஒரு ஒரு இடத்த, ஒரு ஒரு உட்கட்ட ஒரு உள்கட்டமைப்பை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை என்ன பண்றான், கிரியேட் பண்ணி கொடுக்குறான். அதற்கு தேவையான உதவிகளை செய்துட்டு வரானே தவிர இவன் என்ன பண்றது கிடையாது, எந்த ஒரு நிறுவனத்தின் பங்குகளை பத்திரங்கள் என்ன பண்றது கிடையாது, இவன் வாங்குவதோ விற்பதோ கிடையாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இவன்கிட்ட பட்டியலிடப்பட்ட பத்திரங்களை மட்டும்தான் விற்பனை செய்ய வாங்குறதுக்கு அ அனுமதிப்பானே தவிர பட்டியலிடப்படாத பத்திரங்களை வாங்கவோ விற்கவோ அனுமதிக்கிறது கிடையாது. பட்டியலிடப்பட்ட அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனியுடைய நேம் வந்து அஃபீஷியலாக அவங்களுடைய லிஸ்ட்ல வந்திருக்கும். ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்கள் கிளாஸ்ல இருக்கீங்கன்னு சொன்னா உங்க கிளாஸ் அஃபீஷியலாக அட்டண்டன்ஸ்ல எழுதியிருப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு நிறுவனம் வந்து பத்திரங்களை பங்குகளை வெளியிடுதுன்னு சொன்னா அவங்களுடைய நீ நேம் வந்து அஃபிஷியலாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க எழுதி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறுவனங்களின் you know பத்திரங்களை ஃபுல்லாகவே நம்ம பட்டியலிடப்பட்ட பத்திரங்கள், அதாவது லிஸ்டட் செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதை மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், இது பண்ண முடியும், விற்பனை செய்ய முடியும், வாங்க முடியும். Then next பார்த்தோம்னு சொன்னால் நம்ம டைரக்டாக வாங்க முடியுமான்னு கேட்டால் ஆப்வியஸ்லி முடியாது. நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ நான் இருக்கேன், இப்போ நான் போய் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை பங்குச்சந்தை பங்கு மாற்றம் மூலமாக போய் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் டைரக்டாக என்ன பண்ண முடியாது, வாங்க முடியாது. அவங்க சில புரோக்கர்ஸை, தரகர்களை என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கீகரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட தரகர்கள் மூலமாக மட்டும்தான் நான் என்னால் என்ன பண்ண முடியும், பத்திரங்களை வாங்க முடியுமே தவிர நேரடியாக வாங்குறதுக்கு முடியாது. ஸோ இந்த மாதிரி பெரிய லெவலில் இந்த பங்கு மாற்றகம் செயல்படுது அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக இவன் என்ன பண்ணியிருப்பான், மத்திய அரசாங்கத்திற்கிட்ட வந்து அங்கீகாரம் பெற்றிருப்பான். ஓகேவா? அப்போ இவனுக்கு வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். ஸோ அதை இவன் என்ன பண்ணியாகணும், ஃபாலோ பண்ணியாகணும். அப்போ பங்கு மாற்றகம் அப்படிங்கிறத வந்து ஒரு ரெகுலேட் பண்ணுறதுக்காக, ஒழுங்கமைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் SEBI, Security Exchange Board of India அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, சில கைடன்ஸ், வழிகாட்டுதல் கொடுத்துருப்பாங்க. எப்படிலாம் நீங்கள் செயல்படணும், உங்களுடைய வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறது ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்குண்டு சில என்ன இருக்குது, ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது. நம்ம நார்மலாக நியூஸ் நியூஸில் பார்க்கும்போதே பார்த்துருப்போம், இந்த நிஃப்டி வந்து இவ்வளோ குறைஞ்சிருக்கு, ஏறி இருக்குது, சென்செக்ஸ் இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு, ஏறி இருக்குது அப்படிங்கிறத காட்டும் போது ஒரு பெரிய பில்டிங்கை காட்டி அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு டிஜிட்டலில் வந்து அந்த ஒரு நியூமரிக் டேட்டா வந்து ஃபுல்லாக ரன் ஆகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுவான். அப்படித்தானே? எண்ணு ஃபுல்லாகவே என்ன சொல்கிறது, நம்பர்ஸ் ஃபுல்லாகவே வந்து என்ன ஆகிட்டு இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது அதுல இருந்து, அப்போ அதுதான் வந்து பங்குச்சந்தை போல அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதுதான் பங்கு மாற்றம். அப்போ இதுக்குன்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ரைட். ஸோ இதுல இருந்து நம்ம நம்மளா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், இதை வச்சு நம்ம என்ன பண்றோம், இந்த பங்கு மாற்றத்தினுடைய இயல்பை பார்க்கலாம். இதனுடைய முதலாவது இயல்பு பாருங்க, பத்திரங்களுக்கான சந்தை. இங்க என்ன பண்றாங்க, ஒரு நிறுவனமா இருக்கலாம், அதாவது கார்பரேட் பாடி, பெரிய நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்களுடைய பத் பத்திரங்களா இருக்கலாம், அல்லது அரசினுடையதா இருக்கலாம், அல்லது வந்து வேற ஏதாவது செமி கவர்மெண்ட். ஸோ அந்த மாதிரியான நிறுவனங்களுடைய பத்திரங்களை வாங்கக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய ஒரு இடம் தான் என்னது, இந்த பங்கு மாற்றகம். அதனால தான் இது என்ன சொல்றோம், ஒரு பங்கு பரிவர்த்தனைக்கான சந்தை அப்படிங்கிறதா சொல்றோம். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா மறுவிற்பனை பத்திரங்களுக்கான சந்தை. ஸோ ஏற்கனவே வெளியிடப்பட்ட பத்திரங்களை என்ன பண்றாங்க, இவங்க மறுவிற்பனை தான் செய்யறாங்க. ஏற்கனவே வெளியிடப்பட்ட பத்திரங்களை என்ன பண்றான், மறுவிற்பனை தான் செய்யறான். அதனால இவனை நம்ம என்ன சொல்றோம், இரண்டாம் நிலை சந்தை அப்படிங்கிறதாக குறிப்பிடுறோம். தென் பத்திர வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துதல். இவங்க என்ன பண்றது இல்லை, இவங்களுடைய சொந்த கணக்குல எந்த ஒரு நிறுவனத்தின் பத்திரங்களை பங்குகளை வாங்குவதோ விற்பதோ கிடையாது. ஸோ அவங்க அந்த பத்திரங்கள் வந்து விற்பனை செய்வதற்கு வாங்குவதற்கும் ஏதுவான என்ன பண்றாங்க, ஒரு உள்கட்டமைப்பு வசதிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குறாங்களே தவிர இவங்க அவங்களுடைய நேம்ல வந்து என்ன பண்றது கிடையாது, வாங்குவது விற்பதோ கிடையாது. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னா பட்டியலிடப்பட்ட பத்திரங்கள் மற்றும் சாரி பத்திர ப பட்டியலிடப்பட்ட பத்திரங்களில் மட்டும் வணிக நடவடிக்கைகள் மேற்கொள்ள அனுமதி அளித்தல். ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பட்டியலிடப்பட்ட பத்திரங்களை மட்டும்தான் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ அனுமதி கொடுத்துருக்காங்களே தவிர பட்டியலிடப்படாத பத்திரங்களை என்ன பண்றது இல்லை, இவங்க இடத்துல வந்து வாங்கவோ விற்கவோ அனுமதிக்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இவங்க அஃபிஷியலாக சில லிஸ்டட் செக்யூரிட்டிஸ் வச்சுருப்பாங்க, அந்த கம்பெனியோட நேம் இருக்கும். அந்த மாதிரியான பத்திரங்களை மட்டும்தான் வாங்கவோ விற்கமோ முடியுமே தவிர அன்லிஸ்டட் செக்யூரிட்டிஸை வாங்க விற்க முடியாது. தென் உறுப்பினர்களால் மட்டும் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள். இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இப்போ நம்ம போய் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பங்கு மாற்றகம் மூலமாக வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் டைரெக்டாக வாங்க முடியாது. இவங்க சில நபர்களை, அதாவது தரகர்களை என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கீகரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட தரகர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மூலமாக மட்டுமே தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், பத்திரங்களை, பங்குகளை, கடனீட்டு பத்திரங்களை என்ன பண்ண முடியும், வாங்க முடியுமே தவிர நம்மளால் நேரடியாக போய் வாங்கி கொள்ள முடியவே முடியாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா தனிநபர்களின் அமைப்பு. இது வந்து என்னது, ஒரு தனிநபர்களின் அல்லது குழுக்களின் பதிவு செய்யப்பட்ட அல்லது பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? மேபி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அல்லது அன்ரெஜிஸ்டர்டாகவும் வச்சுக்கலாம். Then next பார்த்தோம்னு சொன்னால் மத்திய அரசின் அங்கீகாரம். டெஃபினட்டாக இந்த மாதிரி எல்லாருடைய பணங்களை பணங்கள் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃப்ளோ ஆகக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால டெஃபினட்டாக நம்ம என்ன பண்ணியா இருக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட, மத்திய அரசு கிட்ட இருந்து அங்கீகாரம் பெற்று இந்த பங்கு மாற்றகம் செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குண்டு என்னது விதிகளின்படி தான் செயல்படுது. இவங்களுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணபடி தான் இவங்க வந்து என்ன பண்ணணும், செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் SEBI, Security Exchange Board of India அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி, சட்டப்பூர்வமான ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணுவாங்க, அதற்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வந்து வகுத்திருக்காங்க. அந்த வழிகாட்டுதல் நெறிமுறைகளையும் ஃபாலோ பண்ணக்கூடியது இந்த பங்கு மாற்றகத்தினுடைய ஒரு தலையாய கடமையாக இருந்துட்டு வருது. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா குறிப்பிட்ட இடம், ஸ்பெசிஃபிக் லொக்கேஷன். அதாவது இந்த தரகர்கள் ஃபுல்லாவே சந்தைக்கு வந்து தினசரி ஒன்று கூடி வணிக நடவடிக்கைகள் என்ன பண்றாங்க, ஈடுபடுறாங்க. அப்படிங்கிறப்போ வெவ்வேறு வணிக பத்திரங்கள் விலைகள் காண்பிக்கப்படுகிறது. சரி, இந்த தரகர்கள் ஃபுல்லாவே டெய்லி வந்து என்ன பண்றாங்க, அதாவது ஒர்க்கிங் டேஸ்ல வேலை செய்யக்கூடிய அந்த நாட்கள்ல மண்டே டு ஃப்ரைடே, ஸோ இந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து பத்திரங்கள் ப பங்குகளை வாங்குறாங்க, விற்கிறாங்க. இந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடுறதுனால அவங்களுக்கு வந்து என்ன இருக்கு, ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது. யூஸ்வலாக வந்து இப்போ எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு ஆனதுனால எலக்ட்ரானிக் மூலமாக மின்னணு முறைகள் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வணிக நடவடிக்கைகள் வந்து இப்போ வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. The next பார்த்தோம்னா நில் நிதி அளவீடுகள், ஃபைனான்சியல் பேராமீட்டர்ஸ் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதாவது நம்ம நாட்டினுடைய எக்கனாமிக் லெவல், பொருளாதாரம் எப்படி இருக்கு, எந்த அளவிற்கு வந்து போய்கிட்டு இருக்கு, சரிதா இல்லை இது வந்து அதிகமாயிட்டு வருதா அப்படிங்கிறத நம்ம அளவிடுவதற்கு இந்த பங்கு மாற்றங்கள் உதவியாக இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து இந்த பங்கு சந்தையில வந்து அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு தெரியும், சென்செக்ஸ், நிஃப்டி இந்த மாதிரி புள்ளிகள் வந்து சரிவடையும் போது நம்ம நாடு எந்த அளவுக்கு வீழ்ச்சியடையுது அப்படிங்கிறது தெரியும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, முதலீடு செய்கிறவங்க வந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, they are getting back, அவங்க வந்து பின்வாங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ண முடியும், அதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ எந்த அளவிற்கு நம்ம நாடு நிதி அளவில், அதாவது பொருளாதாரம் ரீதியாக டெவலப் ஆகிட்டு வராங்க, க்ரோத் ஆகிறாங்க அப்படிங்கிறத we can able to find out. நம்மளால் என்ன பண்ண முடியும், அதை கண்டுபிடிக்க முடியும் இந்த பங்கு மாற்றகம் மூலமாக. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதனுடைய இயல்புகளாக இருந்துட்டு வருது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்டில் கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணுறேன் ரிகார்டிங் டாபிக். நம்மளுடைய தலைப்பின் அடிப்படையில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக கேட்கலாம்.